ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த புதிய நாளுக்காய் நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த புதிய நாளிலே தேவனுடைய மன்னாவை, தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்டு ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, எங்களோடு கூட பேசுங்கப்பா. இந்த ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தை எங்களுக்கு பிட்டு தாங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். எடுத்து வாசிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் நான்காம் அதிகாரம், அதுல பதிமூணு பதினான்கு கூட வாசிப்போம். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை கொடுக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒரு காலமும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சமாரியா என்றும் ஒரு பெண்ணாகிய இயேசு கிறிஸ்து அந்த மகளோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அதிக ஊழியம் செய்து பிரயாணமாய் வருகிற ஆண்டவர் உங்களை சந்திக்கவும் இந்த காலை நேரத்தில் வந்திருக்கிறார். சமாரியா ஸ்திரியை மட்டும் சந்திக்கவர்கள, உங்களையும் இந்த காலை நேரத்திலே சந்தித்து பேசி கொண்டிருக்கிறார். அப்ப நிச்சயமா நம்ம நடக்கும்போது என்ன பண்ணுவோம்? தண்ணி தவிக்கும். ஆமா, அதிகமா பேசினா என்ன பண்ணும்? ஆஹ் தண்ணி தவிக்கும். நம்ம உடம்புல மெயினா தண்ணி தான் அதிகமான ஆஹ் இருக்குது. நம்ம உடம்புல முக்கியமா அதிகமா போகுது என்ன பண்ணு? தண்ணியை குடிச்சா தான் ரொம்ப நல்லது. சாப்பிடாம இருந்தாலும் ஆனா தண்ணி குடிக்காம என்ன முடியாது, இருந்துட முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? நல்லா தண்ணி குடிக்கணும். ஆனா அந்த தண்ணியை குடிச்சா என்ன பண்ணும்? தாகம் உண்டாகும். அது உப்பு தண்ணியை குடிச்சா என்ன பண்ணும்? கொஞ்ச நேரத்துல தாகம் அடங்காது. ஆனா இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து ஒரு தண்ணீரை பத்தி சொல்லுகிறார். அவர் நம்ம ஜீவ தண்ணீராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? என்னை ஒருவன் உட்கொண்டால், அதான் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சமாரியாக இந்த பெண் வாழ்க்கையில நொந்து போனவனாக எல்லாவற்றையும் ஒன்றுமில்லாத வனாந்தரம் போல என்ன பண்றா? அவர் தண்ணி எடுக்க வருகிறா. இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணிடம் என்ன பண்றார்? தாகத்துக்கு தண்ணியை கேட்கிறா. தண்ணி கேட்கும் பொழுது என்ன பண்றாரு? அவர் சொல்றார், கிணறும் ஆழமா இருக்கிறது, பின்ன எப்படி இருந்து உமக்கு தண்ணீர் உண்டாகும் என்று சொல்லுகிறார். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அதாவது நீ கொடுக்கிற தண்ணி என்ன பண்ணும்? மறுபடியும் தாகம் எடுக்கும் இந்த பூமியில குடிக்கிற தண்ணி. ஆனா நான் கொடுக்கிற ஒரு சந்தோஷம், நான் கொடுக்கிற ஒரு சமாதானம், நான் கொடுக்கிற ஒரு நிம்மதி, நான் கொடுக்கிற ஒரு வாழ்க்கை, நான் கொடுக்கிற ஒரு நித்திய ஜீவன், நித்திய நித்திய காலமாக, யுக யுக காலமாக உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன் என்று சொன்னது ஆண்டவர். அந்த பெண்ணுக்கு சமாதானம் கிடையாது, அந்த பெண்ணுக்கு சந்தோஷம் கிடையாது. ஆனாலும் பாருங்க, அவள் இயேசுவோடு கூட பேசி கொண்டிருக்கிற அந்த சம்பாஷணையை நாம் பார்க்க முடிகிறது. அந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, என்ன பண்ணு, இந்த ஜீவத்தண்ணி குடித்தா உனக்கு தாகமே உண்டாகாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப தண்ணியை எனக்கு அதை கொடுங்க அப்படின்றார். இந்த புதிய நாளிலும் கூட அந்த சமாரிய சிறுத்துல பேசி கொடுத்தது போல ஆண்டவர் இந்த புதிய நாளிலே ஜீவ தண்ணீராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நீரூற்று ஒரு உங்களுக்குள்ள வைத்திருக்கிறார். இந்த நீரூற்று நல்ல காரியங்களை, நல்ல விஷயங்களை எடுத்துரைக்கிறதான நீரூற்றாய் காணப்படுகிறது. அதுல போட்டுருக்கு பாருங்க, அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, பதினஞ்சாம் வசனம், அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, எனக்கு தாகம் உண்டாகாமலும் நான் இங்கே மோண்டு கொள்ள வராமல் இருக்கும்படி அந்த தண்ணீர் எனக்கு தர வேண்டும் என்றார். பதினாறு வசனம் சொல்லுது, இயேசு அவளை நோக்கி, நீ போய் உன் புருஷனை இங்கே அழைத்து கொண்டு வா என்றார். பதினேழு வசனம், அதற்கு அந்த ஸ்திரீ, எனக்கு புருஷன் இல்லை என்றார். இயேசு அவளை நோக்கி, எனக்கு புருஷன் இல்லை என்று நீ சொன்ன சரிதான். இப்ப எப்படி எனில் ஐந்து புருஷன் உனக்கு இருந்தார், இப்பொழுது உன்னில் இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, இதை உள்ளபடி நீ சொன்னாய் என்றார். பத்தொன்பது வசனம், அப்பொழுது அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, நீ ஒரு தீர்க்கதரிசி என காண்கிறேன் என்று சொல்லி, இருவாசனம் சொல்லு, எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு? இருபத்தி ஓராசனம் சொல்லுதுங்க, அதற்கு இயேசு, ஸ்திரியே, நான் சொல்லுகிறதை நம்பு. நான் சொல்லுகிறதை, ஆமா அருமையான தேவ பிள்ளைகளே, நம்ம எதை எதை நம்புறீங்க? தேவனுடைய வார்த்தை என்ன பண்ணுங்க, நம்பிக்கை வைங்க. இந்த ஜீவ தண்ணீர் ஆகிய தேவனுடைய வார்த்தை மேல நம்பிக்கை வைக்கும் பொழுது உங்க நம்பிக்கை உங்களை வெட்கப்படுத்தாது. எதை மேல நீங்க நம்பிக்கை வச்சு போறீங்க? அந்த தேவனுடைய வார்த்தை நம்பிக்கை வச்சு, ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்யுங்க, என்னை விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த ஆண்டவர் சொல்றாரு, ஸ்திரியே, உனக்கு சமாதானம் இல்லாம இருக்கியா? சந்தோஷம் இல்லாம இருக்கியா? வாழ்க்கையை தொலைத்து விட்டு காணப்படுறியா? நிம்மதியை தொலைச்சு காணப்படுறியா? சமாதானம் தொலைச்சு காணப்படுறியா? இந்த புதிய நாள் ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை தரும்படியாக இயேசுவை நீங்கள் நம்பும் பொழுது, இங்க வசனம் அழகாக சொல்லுகிறது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சொல்றாரு, ஸ்திரியே, நீ என்ன பண்ணு, நான் சொல்லுகிறதை நம்பு, நீங்கள் இந்த மலையின் எருசலேம் மாத்திரமல்ல எங்கும் பிதாவை தொழுகிற காலம் இதுவே என்று சொல்லி ஆண்டவர் அழகாக சொல்ற, ரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வருகிறது என்று சொல்லி ஆண்டவர் நல்லதாக டீச் பண்ணி என்ன பண்றாரு, அந்த அந்த மகளுக்கு உண்மையெல்லாம் சொன்ன உடனே அவன் ஆச்சரியப்படுறான். இப்படி ஒரு தீர்க்கதரிசியா, இப்படிப்பட்ட என் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை காண்கிற போறாரு அப்படின்னு சொல்லி அவ சந்தோஷத்தோட குடத்தை இறக்கி வைத்து விட்டு உடனே நான் பெற்ற சந்தோஷத்தை நான் மக்களுக்கு எல்லாத்தையும் நான் ஊருக்குள்ள போய் சொல்லி சொல்லி எல்லாரும் போய் என்ன பண்றான், இயேசு பத்தி சொல்லுகிறான். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கும் ஆண்டவர் அந்த ஜீவ தண்ணீராக இயேசு உங்களுக்கு இருக்கிறார். அந்த ஜீவ தண்ணீரை கேட்ப இலவசமாய் கொடுக்கிற ஆண்டவர், எல்லாருக்கும் இலவசமாய் கொடுக்கிற ஆண்டவர், எந்த ஒரு பட்சபாதம் இல்லாமல் உங்களை நேசிக்கிற ஆண்டவர், நமக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவர் உங்கள் அருகாமல் நின்றிருக்கிறார். உங்கள் பாரங்களை சுமக்கிறவர், உங்கள் அக்கிரமங்களை சுமந்தவர், உங்கள் கண்ணீரை துடைக்கிறவர், அந்த ஸ்திரீயுடைய அந்த அருமையான அந்த மகளை கூட விடுதலையாக்கின ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக ஒரு அற்புதத்தை செய்து நீங்கள் அநேகருக்கு அந்த ஸ்திரீ வாய் சொல்லி என்ன அஞ்சு ஆச்சரியப்படுறாங்க. அது வரைக்கும் இந்த ஸ்திரீ பாதை யாரும் கேட்கல. ஆனா அந்த ஊர்ல எல்லாரும் கேட்டா மட்டும் ஆச்சரியப்பட்டு இயேசுவின் வார்த்தை அவன் நம்புறான். அந்த ஒரு ஆள் நம்பி அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்றாங்க. உங்களையும் கர்த்தர் அப்படி அநேக பேருக்கு உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். எப்பொழுது இயேசு கொடுக்கிற வார்த்தையை நம்பும் பொழுது, இயேசு கொடுக்கிற ஜீவ தண்ணீராக அந்த இயேசுவை நீங்கள் பருகும் பொழுது நீங்களும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பீங்க. மற்றவர்கள் பார்வையில கர்த்தர் உங்களை விலையேற பெற்ற பிள்ளையா உங்களை மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை நடத்துவார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, அவை ஜீவ தண்ணீராக இயேசு உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். தாகமா இருக்கிற எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள் என்று சொன்னீங்களே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நித்திய ஜீவன் என்ற ஜீவ தண்ணீராகிய இயேசுவே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ கொடுப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை நீ ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே, நீ அப்படியா செய்யப்படுவதற்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். காட் bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.